ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கை வரலாறு ஐந்தாம் பாகம் சொல்ல போகிறேன். பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, நான் என் வாழ்க்கை வரலாறு சொல்லிகிட்டே இருக்கிறேன். அது அப்படியே போயிட்டே இருக்குது. நான் அது வந்து வியூஸ் போகுதா போகலையா அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா சில சந்தோஷமான தருணங்கள், சில கசப்பான உண்மைகள், அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு சாதாரணமாக இருந்திருந்தால் கண்டிப்பாக என் வாழ்க்கை வரலாறு நான் சொல்லவே மாட்டேன். நான் எப்படி எல்லாத்தையும் நம்பி நம்பி ஏமாந்தேன்னு இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்லுவேன். அதனால தான் சொல்கிறேன், நான் ஏமாந்தனால தான் சொல்கிறேன். இல்லைன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நான் வந்து எப்படின்னா உண்மையாக சொ உண்மையாக இருப்பேங்க. பொய் பேச மாட்டேன், ஒன்று திருட மாட்டேன். அப்படி இருந்து நான் நல்லவனாக இருந்து எனக்கே இவ்வளோ சோதனை வந்துச்சு அப்படின்னு தான் எனக்கு வருத்தமாக இருக்குது. இறைவன் இறைவன்கிட்ட நான் அதை தான் கேட்பேன். நான் நான் ஒரு துரோகம் பண்ணலை, ஒரு பாவம் செய்யலை, எல்லா ஜீவராசியும் கஷ்டப்படுதுன்னு இறக்கப்படுவேன், எல்லாத்துக்கு மேலேயும் அன்பு வைப்பேன், பாசம் வைப்பேன். ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்துச்சுன்னு தான் நான் இப்போ நினச்சிட்டு வருந்துறேன். அது ரொம்ப நாளாக எனக்கு ஆசை, என் வாழ்க்கையில் ஒரு கதை எழுதலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் யூடியூப்பில் இருக்கிறனால அதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக சொல்லலான்னு ஆசை. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் படித்தேன். ஆனால் அந்த படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டத்தில் படித்தேன். அதனால் எனக்கு அது சரியாக படிக்க தெரியல, எழுத்து எழுத்துப்பிழை அதிகமாக வரும். அதனால தான் நான் வந்து அதை நான் கதையாக எழுதலை. எழுதி பார்ப்பேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு டைம் நான் நோட்டில் எழுதி வைப்பேன் வாழ்க்கை வரலாறை. அதை என் வீட்டில் என் பொண்ணு எல்லாம் படிச்சுட்டு கிண்டல் பண்ணுவாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு அது வந்து மன வருத்தமாக இருக்குது. நம்ம சரியாக படிக்காதனால தான் இவ்வளோ கஷ்டம், இல்லை நம்ம படிச்சிருந்தா நம்ம நல்லா இருந்திருப்போம் அப்படின்னு நினைப்பேன். சரி, குழந்தைங்க அவங்களுக்கு என்ன தெரியும் நம்ம வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே. அதனால் நான் அவங்ககிட்ட எதையுமே சொல்ல மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ அங்கே ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் ஆரம்ப பள்ளியில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஹைஸ்கூலுக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூலு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. எல்லாமே டீச்சர் மாதிரி எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. படிக்கிறது அப்படித்தான், ஏனோ தானோ இல்லை. அங்கே அஞ்சாவது வரைக்கும் படித்தது வந்து நம்ம மார்க் கம்மியாக இருந்தாலும் பாஸ் பண்ணி விட்ருவாங்க. அதுக்கு மேலே தான் இப்போல்லாம் வந்து சி பாஸ் பண்ணிடுறாங்க. மார்க் கம்மியாக இருந்தாலும் கவர்மெண்ட்டே பாஸ் பண்ண சொல்லிடுது. ஆனால் அப்போல்லாம் அப்படி இல்லைங்க. நம்ம மார்க் எடுத்தால் மட்டும்தான் பாஸ் ஆவோம், இல்லைன்னா கண்டிப்பாக ஃபெயில் தான் பண்ணுவோம்.
அப்புறம் நான் போனேன். ஆறாவது வகுப்பில் எங்கள் அப்பா கொண்டு போய் சேர்த்துனாரு. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஒன்றும் தெரியல. காலாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாத்துலேயும் பாஸ் மார்க் எடுத்தேன். ஆனால் ஆங்கிலத்தை மட்டும் எனக்கு எதுவுமே தெரியல. எல்லாமே இங்கிலீஷில் இருக்குது. அது எப்படி எனக்கு புரியும்? எனக்கு புரியாதுங்க. ரொம்ப கஷ்டம். நம்ம விளையாட்டுத்தனமாக கள்ளம் கபடம் இல்லாத குழந்தைத்தனமாக இருந்து விளையாண்டுட்டு அஞ்சாவது வரைக்கும் வந்துட்டோம். அதுக்கு மேலே தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு கஷ்டம் வரும்னு எனக்கு தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா நான் பேப்பர் கொடுத்தாங்க. பேப்பரு எல்லா பேப்பரும் கொடுத்தாங்க. ரெண்டில் ஃபெயில் ஆனேன். ஆனால் ஆங்கிலத்தை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மொட்டை ஒன்று போட்டு போட்டிருந்தாங்க, பூஜ்ஜியம். எங்கள் டீச்சர் இங்கிலீஷ் டீச்சர். அந்த டீச்சர் பார்த்திங்கன்னா நீலவேணி டீச்சர். அவங்க இப்போ இருப்பாங்க என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த டீச்சர் பேர் தெரியும், நீலவேணி டீச்சர். அந்த பெரிய மொட்டை அந்த பேப்பர்லேயே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தப்பு பண்ணிவிட்டு பெரிய மொட்டை போட்டாங்க. போட்டுட்டு நீ வந்து நீ அம்மா அம்மா அப்பா அம்மாவோ அப்பாவோ நீ கூட்டிகிட்டு தான் நீ ஸ்கூலுக்கு வரணும், இல்லைன்னா நீ ஸ்கூலுக்கே வரக்கூடாது, உன் டிசி கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. நான் போய் எங்கள் அப்பாட்ட சொன்னேன். எங்கள் அப்பா வரமாட்டேன்ட்டார். நீ வந்து நல்லா படிக்கல, அதனால தான் நீ ஃபெயிலு பூஜ்ஜியம் வாங்கியிருக்கிற அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மா மட்டும் என்னைய எங்கள் அம்மா என் என் மேலே எங்கள் அம்மா பாசமாக இருப்பாங்க. நானும் எங்கள் அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பேன். எங்கள் அம்மா மட்டும் நான் கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு வந்தேன். அந்த எங்கள் அம்மாட்ட அந்த பேப்பர் எடுத்து அந்த டீச்சரு காமிக்கிறாங்க, இங்கே பாரு உங்கள் பையன் பாரு ஜீரோ வாங்கியிருக்கிறான், படிக்கிறதே இல்லை, என்ன பண்ணுறான்னு சொல்லி என்னைய ரொம்ப மனசு கஷ்டப்படுத்திக்கிட்டாங்க. அந்த பேப்பர் எடுத்து ஸ்கூலில் படிக்கிற கேர்ள்ஸ் பாய்ஸுக்கு எல்லாத்துக்கிட்டேயுமே அந்த பேப்பர் எடுத்து பார் மொட்டை மொட்டைன்னு காமிச்சு ரொம்ப என்னை அவமானப்படுத்திக்கிட்டாங்க. ஆனால் அந்த அவமானப்படுத்தினால தான் நான் ஒரு வருஷம் கூட ஃபெயில் ஆகாத நான் டென்த்து வரைக்கும் நான் படித்து மேலே வந்தேன். அது சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மாவும் இனிமேல் நல்லா படிப்பான்னு எங்கள் அம்மா சொல்லிட்டு கையெழுத்து போட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து எப்படி நான் படித்து எப்படி நான் பாஸ் ஆனேன்னு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. சத்திவேலன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து இல்லைங்க, இறந்துட்டார். எங்கள் அம்மா மட்டும் இருக்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து தனியாக என் தம்பியோடு இருக்கிறாங்க. எப்போவாவது வருவாங்க எங்கள் அம்மா. அப்போ வந்தாங்கன்னா உங்கள்கிட்ட உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காமிக்கிறேன். எங்கள் அம்மா வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அதனால் மட்டும் எங்கள் அம்மா வரதில்லை வீட்டுக்கு. சரிங்க, அது அடுத்த வீடியோ நான் சொல்கிறேங்க என்னென்னு.